வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கோவைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கோவைக்காய் பெரும்பாலும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் கொலஸ்ட்ரால் பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அதிகமாக நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அதை தவிர இன்னும் நிறைய ஆரோக்கியமான நன்மைகளை கோவைக்காய் நமக்கு கொடுக்குது. கோவைக்காயில் பீட்டா கரோட்டின், சிவப்பு நிறமிகள், ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை, ஹீலிங் பண்புகள், சஃபோனின்கள், ஃப்ளவனாய்டுகள், டெர்பனாய்டுகள், பைட்டோ நியூட்ரியன்ஸ்கள் இதெல்லாமே நிறைந்திருக்கு. இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது கோவைக்காய். நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு அமிர்தத்தை போன்றது கோவைக்காய். பாகற்காய் எந்த அளவுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துதோ அதை விட இரண்டு மடங்கு கோவைக்காய் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். ஆயுர்வேத மருத்துவத்தில் கோவைக்காய், அதனுடைய இலை, தண்டு ஆகிய அனைத்து பாகங்களுமே நீரிழிவு நோய்க்கான மருந்தாக தான் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஹோமியோபதி மருத்துவத்தில் கூட நீரிழிவு நோய்க்காக பயன்படுத்தக்கூடிய பல மருந்துகளில் கோவைக்காயினுடைய இலைகளில் காணப்படக்கூடிய மூலக்கூறுகள் பிரித்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறதால ஆய்வுகளில் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிட்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கு கோவைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் பருமனை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது கோவைக்காய். கோவைக்காயில் ஆன்டி ஒபிசிட்டி பண்புகள் இருக்கு. இது கொழுப்பு செல்கள் கடினமான கொழுப்பு திசுக்களாக சேருவதற்கு முன்னாடி அடிப்போசைட் திசுக்களாக இருக்கும் பொழுது தடுத்து எரித்து அந்த வேலைகளை வந்து செய்யும். ஸோ தடுத்து எரிக்கக்கூடிய வேலைகளை செய்யறதால அந்த கொழுப்புகள்லாம் நமக்கு வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ இதனால் கொழுப்பு சேர்க்கை தடுக்கப்படுவதோடு உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கொழுப்புகளுமே நமக்கு கரைந்து ஆற்றலாக மாற்றப்படும். ஸோ எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். இப்போ குறிப்பாக அடி வயிற்று பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய கடினமான கொழுப்புகள், அதாவது தொப்பை என்று சொல்லக்கூடிய அந்த கடினமான கொழுப்புகளை எரித்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு கோவைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் பருமன்லாம் இல்லாமல் அந்த உடல் பருமனை குறைத்து கொண்டு லெவலாக கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு, தொப்பை இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் கோவைக்காய் எடுத்துக்கலாம். அதீத உடல் சோர்வை தடுக்கக்கூடியது கோவைக்காய். அதனால் இரும்பு சத்து இது நமக்கு கொடுத்து அந்த ரெட் பிளட் செல்ஸோட லெவலை கரெக்டான லெவலில் வச்சு அனீமியா பிரச்சனை நமக்கு க்யூர் பண்ணிடும். சிலருக்கு லேசாக ஏதாவது வேலை செஞ்சாலே அதிகமாக உடல் சோர்வு அடைஞ்சிருவாங்க. சிலர் எப்போதுமே அதிகமாக சோர்வாகவே இருப்பாங்க. இதுக்கு முக்கிய காரணம் வந்து இரும்பு சத்து பற்றாக்குறை தான். இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அது ரத்த சோகையை சரி செஞ்சு உடல் சோர்வை வந்து நமக்கு குறைக்கும். ஸோ அந்த ரெட் பிளட் செல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி ரெட் பிளட் செல்ஸ் மூலமாக ரத்த புரதமான ஹீமோகுளோபினை உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ண வைக்கும். இதனால் நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவுமே இருக்காது. மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, வாந்தி, மயக்கம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதை கண்ட்ரோல் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த பிரச்சனை விடுபடுவதற்கு தான் கோவைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். நரம்பு மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது கோவைக்காய். கோவைக்காயில் நீரில் கரையக்கூடிய விட்டமின்களான விட்டமின் பி அதிகமாக இருக்குது. இந்த பி விட்டமின்கள் வந்து நரம்பு மண்டலத்தை நமக்கு பலப்படுத்தக்கூடியது. இது நரம்பு செல்களை பலப்படுத்தி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைத்து ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்தையுமே நமக்கு வந்து ஸ்ட்ராங் பண்ணிடும். ஸோ இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக வந்து செயல்பட ஆரம்பிக்கலாம். நரம்பு மண்டலத்தினுடைய ஆரோக்கியம் மென்மேலும் நமக்கு வந்து மேம்படுத்தி கொண்டு போட்டே இருக்கிறதுக்கெல்லாம் கோவைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் பெறுவதற்கு கோவைக்காய் எடுத்துக்கலாம். கோவைக்காயில் சப்போனின்கள், அல்கலாய்டுகள், ஸ்டீராய்டுகள், ஃப்ளவனாய்டுகள், கிளைகோசைடுகள் எல்லாமே செறிவான அளவில், அதாவது போதுமான அளவில் வந்து இருக்குது. இவை அனைத்துமே அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இவை வந்து அடிக்கடி உணவுகளை சேர்த்துக் கொள்ளும்போது அது நம்மளுடைய உடலில் இன்ஃப்ளமேஷன்ஸ்கள் ஏற்படாமல் தடுக்கும். உடலில் ஏற்படக்கூடிய ஒவ்வாமை பிரச்சனையை வந்து தடுக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தோம்னா இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் பெறுவதற்கு கோவைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் பெறுவதற்கு கோவைக்காய் எடுத்துக்கலாம். கோவைக்காயில் இருக்கக்கூடிய அதிக அளவிலான பீட்டா கரோட்டின்கள், ஆக்சிஜனேற்ற பண்புகள், இது எல்லாமே புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதனால புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் உயிரணுக்களினுடைய அதீத வளர்ச்சியை கட்டுப்படுத்தி புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சியை தடுத்து அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய கேன்சர் சிம்டம்ஸ், அதனுடைய செல் பரவலிருந்து விடுதலை பெறுவதற்கு கோவைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக கோவைக்காய் வந்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த சோகத்தை வந்து நீக்கிட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியை சுறுசுறுப்பாக நம்மளை செயல்பட வைக்கும். அன்றைய நாளை நம்ம தொடங்குவதற்கு முன்னாடி கோவைக்காய் எடுத்துக்கொண்டோம்னா மன உறுதியோட ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களுடைய தாக்கத்தால் பல பிரச்சனைகள் ஏற்படும். அதெல்லாம் க்யூர் பண்ணக்கூடியது இந்த கோவைக்காய் தான். காய்ச்சல், ஆஸ்துமா, மஞ்சள் காமாலை, சொரியாசிஸ் மற்றும் சரும பிரச்சனைகள், குடல் பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ கோவைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கோவைக்காய் சாப்பிடும்போது ஒரு சில பக்க விளைவுகள் கூட நமக்கு வந்து ஏற்படலாம். கோவைக்காயில் நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் இருந்தாலும் சில சமயங்களில் அளவை வந்து அந்த அது எல்லாமே நம்ம அளவுக்கு அதிகமாக வந்து பயன்படுத்தும் போது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். சில சமயங்களில் சிலருக்கு சரும அரிப்பு, எரிச்சல் உள்ளிட்ட ஒவ்வாமை, அந்த அலர்ஜி ப்ராப்ளத்தை கூட இது வந்து ஏற்படுத்திடும். சிலருக்கு வந்து கோவைக்காய் இரவு நேரத்தில் எடுத்துக்கொள்ளும் போது வயிற்று வலி உண்டில் உள்ளிட்ட அந்த பிரச்சனைகளையுமே வந்து ஏற்படுத்தும். கோவைக்காய் சாப்பிடும்போது ஒருவேளை உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் வந்து மருத்துவர் அணுக வேண்டியது நல்லது. ஸோ குறிப்பாக வந்து அளவாக கோவைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். நிறைய ஊட்டச்சத்துக்களை மட்டுமே பெற்று நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.